பல்கலைக்கழகத்தை மையமாக வைத்து ஆளுநருக்கும் அரசுக்கும் நடந்து வந்த போரானது உச்சநீதிமன்ற தலையீட்டில் ஆட்சியில் உள்ளவர்களுக்கு சாதகமாக அமைந்தது. இதை ஆளும் தரப்பு பெரிதாக கொண்டாடியது. குறிப்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை ரம்ஜான், கிறிஸ்துமஸ் போன்று கொண்டாடியது திமுக தலைமை. மன்னிக்கவும், திமுக தலைமைதான் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார்கள், கொண்டாட மாட்டார்கள். இதனால்தான் தீபாவளி என சொல்லவில்லை. இந்த நிலையில் தலைமைச் செயலகத்தில் ஏப்ரல் 16ஆம் தேதி நடந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பதிவாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் சமத்துவம், சமூக நீதி என அட்வைஸ் மழையை பொழிந்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். கடந்த காலத்தில் எதிராக செயல்பட்ட துணைவேந்தர்களையும் பதிவாளர்களையும் எச்சரிக்கும் விதமாகவும் அரசு தனது அதிகாரத்தை காட்டும் விதமாகவும் தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது என்கிறார்கள் கோட்டை வட்டாரத்தில். அதோடு காலியாக இருக்கும் 6 பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிகளை நிரப்பவும் உத்தரவிட்டிருக்கிறாராம் முதல்வர். ஆனால் அதற்குள் துணைவேந்தர் பதவியை கோடிகளில் ஏலம் போட தயாராகிவிட்டது என்ற தகவல்கள் அரசல் புரசலாக வெளியாகியுள்ளது. அதற்கெனவே இருக்கும் மாஃபியா கும்பல். எனவே சமத்துவம், சமூக நீதி என பேச்சோடு நிற்காமல் துணைவேந்தர் பதவிகள் நியமன முறையில் நிரப்பப்படுவதை முதல்வர் உறுதிப்படுத்த வேண்டும் என்கிறார்கள் கல்வியாளர்கள். இதற்கிடையே உச்சநீதிமன்றத்தின் சமீபத்திய தீர்ப்பு குறித்து குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். உச்சநீதிமன்றம் சூப்பர் நாடாளுமன்றம் போல் செயல்படுகிறது. நாம் எங்கு செல்கிறோம், நாட்டில் என்ன நடக்கிறது? ஜனநாயகத்திற்காக நாங்கள் ஒருபோதும் பேரம் பேசவில்லை. குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட முடியுமா? குடியரசுத் தலைவர் நீதிமன்றம் வழிநடத்தும் சூழ்நிலையை அனுமதிக்க முடியாது. பிரிவு 142 ஜனநாயக சக்திகளுக்கு எதிரான அணு ஏவுகணையை போல் ஆகியுள்ளது. இது நீதிமன்றத்திற்கு 24x7 ஆக கிடைக்கிறது. அரசமைப்பின் 145வது பிரிவை விலக்குவதுதான் நீதிபதிகளுக்கு இருக்கும் ஒரே உரிமை. அரசமைப்பின் அதிகாரத்தை மறந்து குடியரசுத் தலைவருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இவ்வாறு ஜக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். இதனிடையே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவருக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அரசுக்கும் டாக்டர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தில் அளிக்கப்பட்டுள்ள அதிகாரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே குடியரசு துணைத் தலைவரின் கருத்து அமைந்திருந்தது. இதனால் நிலைகுலைந்து போன முதலமைச்சர் ஸ்டாலின், யாரும் எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க முடியாது. ஜனநாயகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளால் அரசுகள் நடத்தப்பட வேண்டும் என கூறியிருக்கிறார். இதைத்தான் குடியரசு துணைத் தலைவரும் கூறியிருக்கிறார். ஸ்டாலின் தனது கருத்தை திரும்ப படித்து பார்க்க வேண்டும். யாரும் எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்கக்கூடாது என்பதுதான் பாஜகவின் கருத்தும். முதலமைச்சர் ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தையும் டாக்டர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பையும் உண்மையிலேயே மதிப்பவராக இருந்தால் அரசியல் சட்டத்தில் உள்ள உச்சநீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்ட பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான 10% இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும். தங்களுக்கு உடன்பாடாக இல்லையெனில் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் அரசியல் சட்டத்தையும் துச்சமென மதிப்பவர்கள் இப்போது அரசியல் சட்டத்தை மதிப்பது போல நடிப்பதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். விரைவில் இடஒதுக்கீடு பிரச்சினை விஸ்வரூபம் எடுக்கும் என்பதால் அழுது புலம்ப துவங்கியிருக்கிறார் முதன்மையானவர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.